Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ருசியான ரவை பாயாசம் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் உடச்ச முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ இதுலையே ஒரு ஒரு அரை கைப்பிடி அளவு தேங்காய் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதுவும் கொஞ்சம் நல்லா நிறம் மாறிடுச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ இதுலேயே ஒரு கால் கப் அளவு ரவை சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். இப்போ இதையும் நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லாவே வறுத்து விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு அரை லிட்டர் அளவு பால் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடணும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நேரத்தில் நல்லா வந்து கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிரும். இப்போ இதுலேயே ஒரு அரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். ஒரு ரெண்டு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிச்சா ரெடி ஆகிடும். வறுத்து வச்ச முந்திரி திராட்சை தேங்காயை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இப்போ ரவை பாயாசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு சுவையான ரவை பாயாசம் ரெடி ஆகிடுச்சுங்க. ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பாயாசம். வீட்டுக்கு யாராவது வந்தால் உடனே ஒரு பத்தே நிமிஷத்தில் இதை ரெடி பண்ணிடலாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கால் கப்பு ரவை இருந்தாலே போதும். உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு நாலஞ்சு பேருக்கு பாயாசம் தாராளமாக ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.